நேத்து கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா? அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் செத்துட்டாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கல் நான் தெரிவிச்சுக்கிறேன். மீதி பேர் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க விரைவில் குணமடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்ன சொல்றது? இது வந்து யாரு தப்புன்னு சொல்றது? சொல்லுங்க. இதுக்கு யார் முழு பொறுப்பு? நேத்து கூட்டம் நடத்தின TVK Vijay அவர்களா? இல்ல இந்த கூட்டம் நடத்துறதுக்கு இதெல்லாம் பலியாயிடுச்சு, அதுக்கு நான் அரசாங்கமே பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து பொறுப்பேத்துக்குமா? செத்தா 10 லட்சம் முடிஞ்சது. ஆனா அந்த குடும்பத்துக்கான வலி வேதனை யாருக்கு? நீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? மக்களை கொஞ்சம் யோசிங்க. தற்குறித்தனமா இருக்காதீங்க. ஒருத்தன் தற்குறின்னு சொல்றான்னா அந்த அளவுக்கு நம்ம நடந்தக்கூடாது. ஒரு கூட்டம்னா எப்படி நடத்தணும் அப்படின்னா, இப்ப முன் அறிவிப்பு எல்லாமே வாங்குறாங்க, பிடிக்கிறாங்க. அது வந்து நம்ம மக்கள் முன்னாடியே வந்து ப்ரொடியூஸ் அந்த அதாவது சொல்றாங்க. இந்த மாதிரி கூட்டத்துக்கு வரும்போது பின்னாடி ஃபாலோ பண்ணி வராதீங்க. கட்டடம் இந்த மாதிரி சிமெண்ட் சீட்டு தகரம் எது மாதிரி ஏறி நிக்காதீங்க. மின்கம்பம் இந்த மாதிரிலாம் ஏறி நிக்காதீங்க. அப்புறம் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கி வராதீங்க. ஒருத்தர் வந்து ஒரு ரசிகரோ இல்ல ஒரு ஒரு தொண்டனாவோ வந்து ஒருத்தருக்கு வந்து ரசிகரா இருக்கீங்கன்னா, அந்த அவரை போய் ரொம்ப நெருக்கிட்டு போய் பார்க்காதீங்க. அவரை தூரத்துல நின்னு பார்த்தாலும் பார்வை தான், கிட்டத்தல நின்னு பார்த்தாலும் பார்வை தான். போய் நீங்க கிட்டத்தல போய் நின்னுட்டு நான் அவர்கிட்ட என்ன ஏதாவது அவார்டா வாங்க போறீங்க? சொல்லுங்க. கொஞ்சம் யோசிங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பெரியவங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வர்றீங்க? வராதீங்க. வீட்டுல இருந்தே வேடிக்கை பாருங்க. ஏன் டிவில தான் போடுறாங்க, இன்ஸ்டால போடுறாங்க, FBல போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுல பார்த்து கேளுங்க. அவர் என்ன சொல்றாரு, என்ன என்ன கருத்து சொல்றாரு, என்ன கொள்கை பரப்புறாரு, எந்த மாதிரி சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உங்களுக்கு மீடியா தான் சப்போர்ட் பண்ணுது இல்ல? ஏன் அடிச்சுக்கிட்டு புடிச்சிட்டு வர்றீங்க? என்னன்னே தெரியல. இப்ப அந்த கூட்டம் நடத்துறதுக்கு அரசாங்கம் வந்து ஒரு வழி பண்ணி கொடுத்துருக்கணும். இவ்வளவு பேர், டேய் நம்மளுக்கு இவ்வளவுதான் கூட்டம் வரும், ஆனா அவனுக்கு அவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு அவ்வளவு பெரிய இடத்த ஒதுக்கி தந்திருக்கணும். ஏன் தெரியல? அப்போ உங்க கூட்டம் மட்டும் சேஃப்டியா நடந்துக்கணும். இது வந்து நான் குத்தம் சொல்லல. ஒரு ஜென்ரலா ஒரு பேசிக்கான ஒரு நல்ல மனுஷனை யோசிச்சு பாருங்க. அவ்வளவு கூட்டம் வர இடத்துல நம்ம பெருசாதான் நாலு பக்கம் போற மாதிரி வர்ற மாதிரி வழியை ஏற்படுத்தி இருக்கணும். ஒரே சந்துக்குள்ள என்னைக்குமே மீட்டிங்கை நடத்தாதீங்க. அது ஆபத்துலதான் போய் முடியும். குறுகிய சந்துல அதிக பேர் அடைஞ்சா ஆக்சிஜன் கம்மியா தான் இருக்கும். அந்த இடத்துல ஆபத்து தான் வரும். போன மீட்டிங்லேயே சொன்னாப்ல, எங்களுக்கு இட வசதி ஏற்படுத்தி தர மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் விஜய் சொன்னாரு. ஆனா வந்து அதை அப்படியே புடிச்சு கொண்டாந்து இங்க வச்சீங்க, உங்க பிளான் நிறைவேறிடுச்சு. இது உங்க பிளான் என்னன்னு எனக்கு தெரியலப்பா சாமி. நான் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பிளானா மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா எச்சத்தனமா மக்களோட உசுருல விளையாடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி தற்குறித்தனமா மக்களே இருக்காதீங்க. நான் என்னையும் சேர்த்தி தான் நான் சொல்லிக்கிறேன். ஒரு ஆதங்கம் தாங்க முடியல. நம்ம ஏன் தற்குறித்தனமா இருக்கணும்? ஒருத்தன் வந்து நம்மளை தற்குறின்னு சொல்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கூடாது. ஒரு கூட்டம்னா ஒரு அறிவிப்பெல்லாம் கேட்டுட்டு, ரூல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணிட்டு இங்கிருந்து அவரை பார்க்க போறோம். ஒருத்தர் பிடிக்கும் அப்படின்னா அவரை தூக்கி வச்சு கொண்டாடுங்க, நான் தப்பு சொல்லல. ஒருத்தருக்கு 1000 பேர் ரசிகரா இருந்தா அதுல 400 பேர் அலும்பு பண்றவனா இருப்பான். மீதி 600 பேர்த்த பாதிக்கும். அது இழப்பு யாருக்கு? உங்களை கூட கூட்டி போனவன் செத்து போயிட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா? நீங்க பண்ற அலும்புனால. கூட்டம்னா கரெக்டா போயிட்டு சைலண்டா போயிட்டு அவரை பாக்குறோமா, வர்றோமா, சேஃப்டியா வர்றோமா, அதுதான். அதை விட்டுட்டு அலும்பு பண்ணிட்டு அடாடி அடாடி பண்ணிட்டு அதை உடைக்க இதை உடைக்க அதுல ஏற இதுல ஏற அங்கிருந்து கீழே விழுக சாக, ஏன் எதுக்கு? கொஞ்ச நாச்சும் யோசிக்கணும். இப்படி எல்லாம் இருக்கவே கூடாதுங்க.
என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் சேஃப்டியா இருங்க. அதே மாதிரி கூட்டத்துக்கு கிளம்பி வர எந்த ஒரு அரசியல் தலைவர்னாலும், இப்போ ஒரு 2 மணிக்கு, மதியானம் 2 மணிக்கு வரேன்னு சொன்னா, அந்த 2 மணிக்கு அதிகபட்சம் 3 மணி, அதிகபட்சம் 3:30 மணிக்கு நான் வரட்டும். எந்த ஒரு அரசியல் தலைவராக இந்த கரெக்டான டைமுக்கு வர்றாங்களா சொல்லுங்க? அதை ஃபாலோ பண்றதே இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கணும். தளபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், அவருக்கு தான் நான் சொல்றேன். நான் ஏன்னா ஒரு ஓட்டு போட போறேன், நான் டிவிகே தான். அவரு இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டா இருக்கணும். மக்கள் விஷயத்துல அவர் எதுக்காக அரசியல் வந்தாருன்னு எனக்கு தெரியாதுங்க. எந்த கொள்கைக்காக வந்தாரு, என்ன நோக்கத்துக்காக வந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து மக்களுக்காகனு ஒண்ணு பண்ணியே ஆகணும். இனிமேல் கரெக்டா இருக்கணும். நான் கேள்வி கேட்பேன், ஏன்னா நான் ஓட்டு போடுறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கணும். சும்மா மெண்டல் மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு அரசாங்கத்தையும், இப்ப வழி நடத்திட்டு இருக்க அரசாங்கத்தையும் நம்ம கேள்வி கேட்கணும். இது என்ன சினிமாவா? உங்க அரசியல் நடத்துக்காக எங்க மக்கள் உசுரெல்லாம் பறிக்கிறதுக்கு ஆதங்கம் தாங்க முடியல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்திட்டு தான் இருக்கேன். இனியும் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாதுங்க, தயவு செஞ்சுங்க. இவரே இப்ப என்ன, இப்ப தலைவர் இவரே ஆட்சியில இப்படி பண்ணாரு அப்படின்னா, விஜய் ஆட்சியில, விஜய் ஒரு வேளை ஆட்சிக்கு வந்து இவரே இப்படி பண்ணாரு அப்படின்னா, அவரை நான் எதிர்த்து கேள்வி கேட்பேன். அவருக்கு நான் ஓட்டே போட மாட்டேன். சரிங்களா? எனக்கு நல்ல அரசியல் வேணும், நல்ல அரசியல்வாதி வேணும். சும்மா வந்தோம் போனோம், அடுத்தவனை திட்டினோம், அடுத்தவனை குறை சொன்னோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தலைவனா நல்ல ஆட்சியை, நல்ல வழிமுறைகளை வந்து மக்களுக்கு சொல்லித் தரணும். அதுதான் நல்ல ஆட்சி. யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இப்ப அவ்வளவு உசுறு போச்சுங்க. யாருங்க பொறுப்பேற்றுக்குவாங்க சொல்லுங்க? நம்ம உசுருக்கு நம்ம தாங்க பாதுகாப்பு. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. உங்களோட மைண்டு கொஞ்சம் மாறுங்க. என் வீடியோ ஒரு 100 பேர் பார்ப்பாங்க, சத்தியமா சொல்ற, ஒரு 100 பேர் பார்ப்பாங்க. அதுல ஒரு 40 பேர்த்துக்கு ஒரு தெளிவுரை கிடைச்சா போதுங்க. கரெக்டா நம்ம இருக்கணும், கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. என்ன சொல்லி என்ன பண்றது? இல்லடா நீ ஒரு மென்டலாட்ட பேசுவ, ஒரு பூமராட்ட பேசுவ, ஒரு தற்கொலை மாதிரி நீ பேசுவ அப்படின்னா ஓகே, அதை நான் அப்படி பேசிட்டு போறேன். அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்க பொறுப்பு தான். எல்லாத்துக்கும் சொல்லத்தான் முடியும். தயவுசெய்து சேஃப்டியா இருங்க. எந்த ஒரு அரசியலுக்காகவும் அரசியல்வாதிக்காகவும் உங்க உயிரை விட்டுறாதீங்க. 6 படம் பார்த்திருக்கீங்களா? 6 சூர்யா படம். அதுல ஒரு சீன் வரும், கூட்டத்தை கூட்டி போனா இவ்வளவு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாக்கலனாலும் அந்த படத்தை போய் பாருங்க. கூட்டத்தை கூட்டி போனா இவ்வளவு காசு தரேன்னு சொல்லி போவாங்க. ஆனா கூட்டத்தை கூட்டி போவாங்க. கூட்டத்தை கூட்டிட்டு போற ஆளே வந்து அந்த கூட்டத்தை சேர்ந்த பெரிய அரசியல்வாதியே வந்து இவங்களை வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திடுவாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தயவுசெய்து அந்த மாதிரி போயிடாதீங்க. எந்த மக்களும் எந்த அரசியல்வாதியும் நம்பிடாதீங்க. சத்தியமா சொல்றேன். உங்களை கூட்டத்தை கூட்டி போற மாதிரி போய் உங்களையே கொன்றுவாங்க. ஒருத்தனுக்கு கெட்ட பேர் எடுத்தோம்னா உங்களை கொன்றதுல தப்பே இல்லைன்னா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. தயவுசெய்து அப்படியெல்லாம் யாரும் இருந்துடாதீங்க. முட்டாள்தனமான வேலை அது.
என்னோட ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்துறேன். சரிங்களா? கொஞ்ச நாச்சும் யோசிங்க. நீங்க கமெண்ட்ல என்னை திட்டினாலும் பரவாயில்ல, தற்குறித்தனமா இருக்காதீங்க. நானும் இருக்க மாட்டேன். அதுக்காக தான் நான் சொல்றேன். நம்மளுக்கு நல்ல அரசியல் வேணும், நல்ல அரசியல்வாதி வேணும். இப்ப விஜயனா எந்த நம்பிக்கையில நான் வந்து விஜயனாவுக்கு ஆதரவா பேசுறேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா எல்லாரும் அவரை நம்புறீங்க, நான் முதற்கொண்டு அந்த ஒரு நம்பிக்கையினால உங்கள்ட்ட பேசுறேன். அவர் இது வரைக்கும் என்ன நோக்கத்தை வச்சிருந்தாரு எனக்கு தெரியாதுங்க. ஆனா இனிமேல் அவர் நல்ல நோக்கங்களை வச்சுக்கணும். என் மக்கள் செத்து போயிட்டாங்க, உங்களுக்காக செத்துட்டாங்க, உங்களை பார்க்க வந்ததுக்காக செத்துட்டாங்க. அவங்களுக்காக தான் இனி நீங்க, உங்களுக்காக தான் நாங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்காக தான் நீங்கன்னு இருக்கணும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்பரா பிளான் பண்ணுங்க. கூட்டம் நடத்துறதுல இருந்து, மாநாடு வைக்கிறதுல இருந்து, பசங்க வர்றது போறது மீட்டிங்ல இருந்து எல்லாமே பிளான் பண்ணுங்க. ஏன் ஒரு பைபாஸ் பாலத்துல நல்லா உச்சியில நீங்க நின்னுட்டு கீழே பைபாஸ் கீழே இருக்கிற ரோட்ல மக்களை வந்து நிக்க வச்சுட்டு கூட கூட்டம் நடத்தலாம். அந்த மாதிரி சேஃப்டியான இடத்துக்குலாம் நடத்தலாம். கொஞ்சம் பிளான் பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி எப்படி கூட்டத்தெல்லாம் நடத்தினா கொஞ்சம் எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னு. இப்ப வந்து இளைஞர்லாம் ஒரு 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 சைடு ரோட்டுக்கு ரைட் சைடு இருந்தாலும் இப்ப லெஃப்ட் சைடு பெண்களும் பெரியவர்களும் இருக்கிற மாதிரி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கு ரசிகராகிய தொண்டர்களாகிய நீங்க தான் வந்து பிளான் பண்ணணும். நம்ம அலும்பு அடாவடித்தனத்தை குறைச்சா மட்டும்தான் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஒழுக்கம் தான் எல்லாத்தையும் மேம்படுத்தும். ஒழுக்கத்தை கத்துக்குங்க. சின்ன பையனுக்கு பண்ற அட்டூழியம் மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அவன் அட்டூழியம் பண்ணாலும் அவனை அடக்கி அப்படியே நிப்பாட்டுங்க கூட்டத்துல. சில உசுர்கள் பாதிக்கப்படுது, தயவு செய்து அதை புரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருந்துச்சு. காலையில எந்திரிச்சோடனே பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன் நான். நான் நைட் நேரமே தூங்கிட்டேன். நியூஸ் பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. தயவு செய்து வேணாம். அதே மாதிரி எச்ச தனம் பண்ணி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து போயிருங்க. என் மக்களுக்கு எந்த டார்ச்சரும் பண்ணாதீங்க. மக்களோட உசுர்களை விளையாடாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன். சேஃப்டியா இருங்க.